ஒரு உள்ளோடி எடுத்து வந்தாப்ல சாவியோட இருக்கா? யாரு எடுத்து போயிருவாங்க?
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு ஒன்று பைக் வந்து தம்பி வேணும் போடும். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பெரிய 10 வண்டிகள் வேணும் போடுமே. முதலாவதாக அணே வேணும் போடுமே. தம்பி பைக் முன்னாடி வந்துருங்க. முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் சுரேஷ்குமார் ஆர்பி கூடலூர் எஸ் சரவணன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் வேணும் போடுமே. தம்பி பைக் வந்துருங்க. இரண்டாவது அண்ணன் மாதிரி கோம்பை காரியார். மூன்றாவது அண்ணன் மாதிரி ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பெரிய 10 வண்டிகள் நாகப்பன்பட்டி. நான்காவது போதுமே போதுமே பைக் போட்டு அப்புறம் தம்பி ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேனி மாவட்டம் கம்பம் தினேஷ்குமார் கூடலூர் எஸ் சரவணா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை காரியார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் நாகப்பன்பட்டி சேர்ந்த ஸ்ரீதரார் RKC. நான்காவதாக முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணார்.
மெதுவா மெதுவா.
ஒன்றல்ல இரண்டல்ல 10 அடியார். ஐந்தாவது தேனி மாவட்டம் தேவார வெட்டானவர்தனை கூத்தாண்டத்தை சேர்ந்த மதிப்புரை சிங்கா.
ஆ சரி, ஓகே ஓகே.
ஆறாவது குமாரப்பட்டியா கூடலூரா சாமியார்பட்டி செல்லப்பாண்டிய நம்பலமா கல்லுப்பட்டி பொன்முடியான் சேவா மாங்குளம் தெய்வேந்திர நம்பலமா? ஒன்றல்ல இரண்டல்ல தேனி மாவட்டம் கருணாகரப்பட்டி ஊத்துப்பட்டி மணியா. அண்ணே பைக் வந்துருக்கிறேன். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டூர் பெரிய 10 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? தம்பி பைக் வந்திருக்கேன், கூட்டியார் வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 10 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் NDTC சார்பாக ரோஸ் நகர் யாதவ இளைஞர்கள் மதுமக்கள் சார்பாக ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அப்ப வீரியத்துக்கு பேசாம ஓட்டுங்க, வண்டி அப்படியே ஓடும்.
ஓட்டுறேன் ஓட்டுறேன் போட்டுறேன் போட்டுறேன் ஓட்டுனேன் ஓட்டுனேன். ஓட்டுனேன் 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 ஓட்டேன் மாடு
நீங்க எங்களை ஓட்ட சொல்லாதீங்க.
ஓட்டுனேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல 10 வேணும் தம்பி பைக் வந்துருங்க, தம்பி பைக் வந்துருங்க, கட்டாடா இப்ப பைக் வந்துருங்க, சைடுல வந்துருங்க.
அண்ணே நீங்க ஓட்டுண்ணே.
இப்ப ஒன்றல்ல ஒன்றல்ல 10 அடியா முதல் பரிசு பெரு. அப்படி இந்த பைக் அப்படி பையன் இருப்போம் உங்களோட ஓரத்தில் நிற்க. இப்பவே 7 அடி இருக்கிறீங்க, உங்களுடைய எங்க இப்ப கொண்டு ஏறுறது? ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு ஒரு மிகப்பெரிய 10 அடியா வேணுமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது ஒன்று இருக்கிற தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன். இரண்டாவது ஒன்று இருக்கிற சிவகங்கை மாவட்டம் கூட்டாண்ட மதிய சிறைச்சிங்கம். மூன்றாவது ஒன்று இருக்கிற மாதிரி சாமியார்பட்டி செல்லப்பாண்டிய நம்பரமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கல்லுப்பட்டி குருந்தடியான் சேருவார். போடுப்பு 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 பைக் வந்து ஒன்று அல்ல இரண்டல்ல 10 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன். இரண்டாவது ஒன்று இருக்கிற மாதிரி தேனி மாவட்டம் தேவார பச்சாட்டாபுரத்தினர் வழக்கறிஞர் மணி துரைசிங்கம். மூன்றாவது முன்னே இருக்கிற மாதிரி கல்லுப்பட்டி விருந்தடியான் சேரு நினைவாக மாங்குளம் ராஜா அண்ணாமலையபுரம். நான்காவது சென்றுள்ள கட்டோருக்கு ஓட்டாளி வேணா. நான்காவது முன்னே இருக்கிற மாதிரி சாமியார் பட்டியா முத்தல்லா புறமா தேனி மாவட்டம் பெருமாள்பட்டி ஊத்துப்பட்டியா கூடலூர் பூமி ராஜாவா சென்றுள்ள கட்டோருக்கு ஓட்டாளி உள்ள இருக்கானா பைக் போடுப்பா.
போடுண்ணே போடுண்ணே போட்டுண்ணே
ஒன்றல்ல இரண்டல்ல 10 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி குருந்தடியான் சேருவார். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக கல்லுப்பட்டி குருந்தடியான் சேருவார் மானாமதுரை ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துசாமி. இரண்டாவதாக கூட்டாண்ட மலை முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணா. மூன்றாவது முன்னிருக்கிற மாதிரி வெட்டாண்டவர் துணை கூட்டாண்டத்தை சேர்ந்த வழக்கறிஞர் மணி துரைசிங்கா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது முன்னிருக்கிறவர் தேனி மாவட்டம் கம்பம் தினேஷ்குமாரா, குமாரப்பட்டி விசால் கண்ணனா, சாமியார்பட்டி செல்லப்பாண்டி நம்மளை மாத்தணும் உக்ரபாணி தேவரா, கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் போது ராஜாவா, தேனி மாவட்டம் பெருமாள்பட்டி ஊத்துப்பட்டி சேர்ந்த மணி கரிய பெருமாள் சாமி துணையா, நாயக்கன்பட்டி மதுரை மாவட்டம் ஸ்ரீகரன் ஆர்.எம். சியா கல்லுவ. ஒன்றல்ல இரவு கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் போது ராஜாவா. போடுமே போடுமே போடுமே. ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள் 10 வண்டிகள் 10 வண்டிகள்.
போடுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டியார்.
பாட்டை விட்டுறீங்களா?
பைக் வந்து பைக் வந்து.
பாட்டை விட்டுறீங்களா?
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்.
இடம் இருந்தால் பார்த்துட்டு படிங்க.
தம்பி பின்னாடி ஒரு ஸ்கூட்டி வந்து யாரு? அந்த சேப்பு வண்டி நிப்பாட்டிருங்க. பின்னாடி ஒரு சேப்பு ஸ்கூட்டி நிப்பாட்டிருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கூட்டாண்டத்தை சேர்ந்த மணி துறை சிங்கமா முத்தல்லாபுரமா கள்ளப்பட்டி சின்னையா சேவையா தேனி மாவட்டம் கூடலூரா?
பார்த்து கொஞ்சம் ரைட்டில் எது இருந்தால் படிங்க.
தேனி மாவட்டம் பெருமாள்.
ஆ போட்டு ஆ போட்டு வா. போட்டு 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 போட்டு
நான்காவது 4 வண்டிகளிலே 4 வண்டி கடுமையான போராட்டம். தம்பி நானும் வந்து முன்னாடி வர பைக் யாரு வர்றது? மஞ்சள் சட்டை தம்பி, அந்த மஞ்சள் சட்டை பைக் யாருயா? யாரு இந்த பைக் தம்பி? அவர் புரிங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன். இரண்டாவதாக மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் மொத்த சாமி மாங்குளம் ராஜா அண்ணாமலை அம்பலம். மூன்றாவதாக உணர்ந்து வைக்கமான வழக்கறிஞர் பூமிராஜா கூடலூர். நான்காவதாக ஒத்தாட்டமன் துணை கூட்டாண்டத்தை சேர்ந்த ரவி துரைசிங்கம். 4 வண்டிகள் தனியாக. ஐந்தாவது அமர்ந்து வைக்கமான தேனி மாவட்டம் கோம்பை காரியார். ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டியார். வேன்மெதுவா வேன்மெதுவா போ தம்பி, பைக் வாங்க போ, மற்ற பைக் வாங்க போ. அந்த வீடியோ விட்டுட்டு மற்ற பைக் வந்துருங்க போ. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் எம்பிடி ரோஸ்நாயா யாதவ இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரியமாட்டு பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல 10 வடியால் வேண்முடியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்ட மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துச்சாமி அண்ணாமலை அம்பலம். மூன்றாவதாக முன்னிருக்கிற மாதிரி தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த போதிராஜா வழக்கறிஞர். நான்காவதாக முன்னிருக்கிற மாதிரி எட்டாண்ட மந்தனார் தேவாரா கூட்டாங்கத்தை சொன்ன மதி துரைசிங்கம். 4 மணிகள் கடுமையான போராட்டம். போடுப்ப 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 ஓடு போடுப்ப. பைக் வாங்குப்ப, பைக் வாங்குப்ப தம்பி, பைக் வந்துருங்க. வேனுக்கு பின்னாடி ஒரு பைக் வந்துருங்க. ஒன்றல்ல ஒன்றல்ல 10 வண்டியா. வேன் அப்படியே போடுமே, வேன் அப்படியே போடுமே டிரைவரே. முதல் பரிசு பெறுவதற்கு ராஜ்குமாரா பசுபதியா மூக்கப்படா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர். இடது பக்கம் வாங்க, ஓட்டாளிகள் கவனம், இடது பக்கத்துல வாங்க. மூன்றாவதா எதிர்க்கிற மாதிரி தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் பேதுராஜா ஓட்டி வருகிற சாரி மோகாப்பார். நான்காவதாக கூத்தாட்டம் நாச்சிரம்பால் மதி துரைசிங்கம். ஐந்தாவதாக கோந்தை காளிதாஸ். 10 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன் ஓட்டி வருகிற சாரதி ராஜகுமார். இரண்டாவதாக மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துசாமி ஓட்டி வருகிற சாரதி பசுபதி. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த போதுராஜா வழக்கறிஞர் ஓட்டி வருகிற சாரதி மோகாபார்.
பையன்
3 வண்டிகள் கடுமையான போராட்டம். தம்பி முன்னாடி வர ஸ்கூட்டி நிப்பாட்டியா. நான்காவது அனுபவிக்கிற மாதிரி தேவார ஒத்தாட்டம் பந்தனா கூத்தாட்டத்தை சேர்ந்த மதி துரை சிங்கா.
போட்டு போட்டு
4 வண்டிகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் MBTC set மற்றும் பேஸ் நகர் யாதவ இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக கடுமையான போராட்டத்திற்கு பெறும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி விருந்தடியான் சேர்வாய். கடுமையான போராட்டத்திற்கு பெறும் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா?
மெதுவா மெதுவா போ. எங்கே எவ்வளோ போ.
வலது பக்கத்தில் பரிசு ஓட்டாளிகள் கவனம். முதலாவதாக மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துசாமி. இரண்டாவதாக கூடலூர் போதுராஜா வழக்கறிஞர். மூன்றாவதாக முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன். 3 வடிகள் தனியாக. நான்காவதாக கூத்தாண்டத்தை சேர்ந்த நாச்சிரம்பாள் நினைவாக மதி துறை செய்யார். பச்சைக்கொடி வந்திருக்குன்னா நம்ம வேணும் அட்வான்ஸா போயிடுறேன். எது வந்துருச்சா? அட போட்டுமே, ஏன் போட்டுமே அண்ணா டிரைவர் கொடி போய் வந்துருச்சு போட்டுமே. பச்சை கொடிகளை மாடு பிரிக்க கூடாது, ஓட்டாளி ஓட்டி இருக்கவனா கொடியில ஒரு ஆள் தான் இருக்கணும், ரெண்டு பேரும் பிரிக்க கூடாது. இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்பணும். பச்சை கொடி வந்திருக்க ஓட்டாளிகள் கவனம். அண்ணா வேலை நிப்பாடு போட்டுங்க, போய் திரும்புறேன், போய் சுத்துறேன், அங்கே போய் சுத்துறேன், போனேன் டிரைவர் சுத்துறேன், டிரைவர் சுத்துறேன்.
முதலாவதா கல்லுப்பட்டி உருமடியான் சேர்வாய், இரண்டாவதா முத்தல்லாபுரம் சரவணன் வழக்கறிஞர், மூன்றாவதா கூடலூர் சூத்துராஜா வழக்கறிஞர். பூமி வடிகள் தனியா. பச்சைக்கொடி வந்துருச்சு. மாடு பிரிக்காதீப்பா, மாடு பிரிக்காதீங்க, மாடு பிரிக்காதீங்க, மாடு பிரிக்காதீங்க. கொடியில ஒரு ஆள் பிடிக்க, ஒரு ஆள் மாட்டை பிடிக்காதீங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. வளைவு பக்கம் போய் வளைவு பக்கம். அடே ஏழை கத்துக்கு நீங்க இருக்கணே, ஏழை இருக்கால் பார்க்காம இருங்க. அண்ணா எதாப்புல வண்டியில நிப்பாட்டுங்கப்பா. போடுங்க போடுங்க, வேணும் போயிட்டே இருங்க. அண்ணே போடு டிரைவரனே போயிட்டே இருங்க. அண்ணே மெதுவானே, என்னண்ணே பாத்துருங்க பாத்துருங்க. ஒரு ஆள் பிடிக்க, ஒரு ஆள் பிடிக்க. தம்பி தம்பி கம்பத்துக்காரர் ஒரு ஆள் மட்டும் பிடிச்சிக்கிறீங்க. ஒரு ஆள் மட்டும் ஒன்னும் அவசரம் இல்லை. மெதுவா போட்டுங்க. மூணு வண்டி தான் போறியா? மெதுவா போய் அண்ணன் புல்லட் யாருங்க? அண்ணே இந்த சோப்பு டீ ஷர்ட் புல்லட் நிப்பாட்டுங்க. தம்பி புல்லட் நிப்பாட்டுங்க. வெளியே காப்பா, வெளியே காப்பா, மாடு திரும்பிட்டுப்பா. அண்ணே இந்த கார் யாருண்ணே? ஓ இந்த கார் யார் போட்டியா?
எனக்கு மாடு மாடு.
மாடு.
ஓ வலே வலே. போடுங்க போடுங்க.
யாரு முருகனா? இல்ல முருகனா? இல்ல முருகனுங்க. முதலில் ஒரு இடத்து முதலாவதாக மானாமதுரை ஒன்றிய துணைப்பெரும் தலைவர் முத்துசாமி போடுபா.
போட்டு போட்டு போடுங்க போடுங்க.
ராஜா அண்ணாமலை மாங்குளம் அவருடைய பேர் முதலாவதாக. இரண்டாவது வழக்கறிஞர் முத்தல்லாபுரம் சரவணன். மூன்றாவது அண்ணன் தேனி மாவட்ட வழக்கறிஞர் கூடலூரை சேர்ந்த பேபி ராஜா. மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட மானாமதுரை ஒன்றிய துணைப்பெரும் தலைவர் முத்துசாமி. பயன்படுவா. இரண்டாவது தேனி மாவட்ட வழக்கறிஞர் கூடலூரை சேர்ந்த கோபு ராஜாவா, தேனி மாவட்ட வழக்கறிஞர் முத்தல்லாபுரம் சரவணனா. இந்த முதமாடு பின்னாடி வர பைக்ல முன்னாடி வந்துருங்க. நம்ம கமிட்டி வண்டி சைட்ல வாங்க, சைட்ல வந்துருங்க. வண்டியை பார்த்த மாட்டை பார்த்துட்டே வண்டி பிடிங்க. சிவகங்கை மாவட்டம் எம்இடி உளுந்தோட்டம் நகர் யாதவ இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 10 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துசாமி. மதுரை மாவட்டம் ராஜா அண்ணாமலை மாங்குளம். போடுப்பா போடுப்பா. இரண்டாவதாக கொண்டு வைக்கிற மாதிரி தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் போது ராஜாவா, தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணனா. தம்பி மத்த பைக் வாங்குப்ப, வீடியோவுக்கு பின்னாடி எந்த பைக் வராதியா? நம்ம கமிட்டி வண்டி வேலை ஓட்டி வாங்க தம்பி. தம்பி அந்த ரோஸ் கலர் சட்டை யாரு? ரோஸ் கலர் சட்டை பைக் வாங்க. அந்த ஊடால ஒரு ஸ்கூட்டி யாரு? வீடியோவா? Video video. 10 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
போட்டுங்க போட்டுங்க, மாடு வருங்க.
அப்போ வீடியோக்காரரை பத்தி நீங்க வாங்க. இப்ப வீடியோக்காரரை ஏன் போட்டுறியா? ஏன் போடுப்ப? முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துசாமி. மதுரை மாவட்டம் ராஜா அண்ணன் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மீண்டும் தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த கோபுராஜா வழக்கறிஞர். ஓட்டி வருகின்ற சாரதி மோக்காப்பார். மூன்றாவதாக அதே தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணார். ஓட்டி வருகின்ற சாரதி Rajkumar.
Right right side, right side போங்க. உங்களுக்கு ரைட் சைடு போங்க.
அப்போ இந்த ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக் எல்லாரும் முன்னாடி வந்தாங்க. வீடியோ பைக் முன்னாடி வந்துருங்க தம்பி. வீடியோ பைக்கெல்லாம் முன்னாடி வந்துருங்க. வண்டியை பக்கத்தை மாடு பிடிக்க முன்னாடி வந்துருங்க. 10 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். வேன் மிதப்பு வேன் மிதப்பட்ட அண்ணே. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக கல்லுப்பட்டி குருமடியான் சேர்ந்த நினைவாக மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துசாமி மாங்குளத்தை சேர்ந்த தெய்வேந்திர நம்மள நினைவாக ராஜா அண்ணாமலை. போடு போடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதா தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் போடு ராஜா.
ஓட்டி வருகின்ற சாரதி மூக்காப்பார். மூன்றாவதாக அதே தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன்.
அதான் அதான் வந்துருச்சு.
ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார். அப்ப அந்த மூணு பைக் யாரு? பெரிய பைக்கு, நம்ம கமிட்டி பைக் புல்லட்டு. தம்பி முன்னாடி வாங்க, இந்த வண்டியை பார்த்தா மாடு பைக்கு முன்னாடி வந்துருங்க, நீங்க மறைச்ச மாதிரி வரக்கூடாது. முதல் பரிசு கார்த்தியா தம்பி, யாருக்கு கார்த்தியா முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பஜேரியா மூக்கப்பனா ராஜ்குமாரா? வேணும் அப்படியே போடுமே. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி குருமடியான் சேர்வாய். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் வழக்கறிஞர் போதுராஜா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணா. மூன்று வடிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? போடு போடு போடு. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி பெருமடியான் சேர்வை நினைவாக மாங்குளம் ராஜா அண்ணாமலை முதலாவதாக.
ஆ நின்னுங்க.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் கோபு ராஜா அவருமாறு இரண்டாவதாக.
ஏ யார்ரா அவன்? ஏ ஒரு மாதிரி வரானே.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவண மாடு மூன்றாவதாக.
போட்டு போட்டு.
சைக்கிள் ரேஸ் தம்பி, சைக்கிள் ரேஸ் வந்துருங்க. சைக்கிள் ரேஸ் வந்துருங்க தம்பி, பின்னாடி பைக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு எங்க சைக்கிள் என்ன ஓட்டு? பைக் மட்டும் தெரியுற, சைக்கிள் ஓடுக்கல தம்பி. வண்டி யாரா சைக்கிள் ஓடுவாப்பா? பின்னாடி சைக்கிள் ரேஸ் போடுப்பா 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 ஓடுப்பா.
தெரிஞ்சிருச்சுண்ணே. அருமையாக இருந்துச்சு. ஐயோ.
முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி பெருமடியான் சேர்வாய். அப்படியே போடுமே. இரண்டாவதா தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் போதுராஜா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணா.
ஓ முன்னாடி முன்னாடி இருக்கு, முன்னாடி இருக்கு.
ஒரே மாதிரி பாப்பா. இருந்து முதல் பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டி பெருமடியான் சேர்வை நினைவாக மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்து சாமி மாடு முதலாவதாக. ஓட்டுநரின் சாரதி பன்சூரி.
ஓடு ஓடு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் போதுராஜாவுடைய மாடு இரண்டாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி மூக்காப்பார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன் அவருமாடு மூன்றாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார். 10 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
சிவகங்கை மாவட்டம் எம்பிடிசி செட் மற்றும் ரோஸ் நகர் யாதவ இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி குறும்படியார் சேர்வாய் மாங்குளம் ராஜா வேண்பண்பா மாங்குளம் ராஜா அண்ணாமலை அம்பலம் அவர்கள் மாடு முதலாவதாக.
போட்டுங்க போடுங்க போட்டுங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த பூபு ராஜா வழக்கறிஞருடைய மாடு இரண்டாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி மௌக்காப்பான். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன் மாடு மூன்றாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார். 10 மணிகளிலே 2 மணிகள் கடுமையான போராட்டம். வேண்மதுவா முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா? வேண்மதுவா. சிவகங்கை மாவட்டம் எம்பிடிசி செட்டு மற்றும் ரோஸ் நகர் யாதவ இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டுப்படி பந்தயத்திலே முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி பெருமடியார் தேர்வு நினைவாக. சென்டர்ல கட்டா இருக்கு, ஓட்டாளிகள் கவனம். மாடு யாரும் பிரிச்சுடாதீங்க. சென்டர்ல கட்டா இருக்கு. இடது பக்கம் வாங்க, இடது பக்கம் வாங்க, இடது பக்கம் வாங்க. மாடு வெளியில அவுக்கும் போது இடது பக்கம் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மாணவ மதுரை ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துசாமி, மாங்குளம் ராஜா அண்ணாமலை அம்பலத்தாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் போபுராஜா அவருடைய பேர் இரண்டாவதாக. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன் அவருடைய மாடு மூன்றாவதாக. பைக் வாங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி பெருமரியான் சேர்ந்த நினைவாக. மதுரை மாவட்டம் மாங்குளம் ராஜா அண்ணாமலை அம்பலம் முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் போபிராஜாவுடைய மாடு இரண்டாவதாக. அண்ணே, அந்த இரண்டாவது மாடு பின்னாடி வர வெள்ளச்சட்டை போய்க்காருனே. இரண்டாவது மாடு பின்னாடி வர வெள்ளச்சட்டை போய்க்காரியா? மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன். 10 மணிகளிலே 3 அடிகள் கடுமையான போராட்டம்.
போட்டு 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 போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு பகவதியா மோக்கப்பனா?
போட்டு மாடு ஏறுங்க போட்டுறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? போடுப்பா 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 போடுப்பா.
ஓட்டுன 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 மாடு.
ஓட்டாளி இளைஞர்கள் கவனம். அவங்க மாடா அவங்க பத்திரமா வெறுப்பு கொடுத்துருங்க, யாரும் மறுத்துக்கிறாங்க. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக மானாமதுரை ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துசாமி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த பூமிராஜா வழக்கறிஞர்.
பைய பைய
மூன்றாவதாக தேனி மாவட்டம் முத்தல்லாபுரை சேர்ந்த வழக்கறிஞர் சரவணன்.
பைய பைய போ.
முதல் பரிசு பெறுவதற்கு பகவதியா மூக்கப்பனா. மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துசாமி மாங்குளம் ராஜா அண்ணாமலை அம்பலம் தெய்வேந்திர நம்பலம் நினைவாக. இரண்டாவதா தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த கோபுராஜா வழக்கறிஞர். இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம் என்பதுவா. மூன்றாவது பிறவருக்கு முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணா. 10 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் எடுத்து முதலாவதாக கல்லுப்பட்டு குறுந்தடியான் சேருவார். போடு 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 போடு. இரண்டாவது பிறவருக்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் போதுராஜா. போடுபா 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 போடுபா. தம்பி கத்தாதீங்க, தம்பி வேந்தர்கள் கத்தாதீங்க. மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துசாமி மாங்குளம் ராஜா அண்ணாமலை அம்பலம் தெய்வேந்திர நம்பலம் நினைவார். தம்பி கொட்டையிற பசூரிய மாடு மாறி வரும்போது உங்க உள்ளேட்டி வண்டியில ஏறாம மருந்து வடிக்கிறீங்க, அட்வான்ஸ் இறங்கி வருங்க. ரெண்டு பேரும் நல்லா கிளியரா வந்துகிட்டு இருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டு குறுந்தடியான் சேருவாய்.
பைய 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 பைய
வேன் மெதுவா பேர், வேன் மெதுவா, வேன் மெதுவா. இரண்டாவது முன்வைக்கமாறு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் போதுராஜா.
மெதுவாப்பா, மாடு வரும்.
இரண்டு வடிவலும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துசாமி. இரண்டாவதா தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த போதுராஜா வழக்கறிஞர். தம்பி பின்னாடி வர பைக்ல நிப்பாட்டி யாரும் வரக்கூடாது. ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? தேவேந்திர நம்மள நினைவாக ராஜா அண்ணாமலை அம்பலம். வேண்முதானே வேண்முதானே. இரண்டாவதா தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த போதுராஜா வழக்கறிஞர். சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டு குருமடியான் சேர்வாய். முதலில் கோடி எடுத்து முதலாவதா கல்லுப்பட்டு குருமடியான் சேர்வாய். இரண்டாவதா தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த போதுராஜா வழக்கறிஞர். போடுமே போடுமே போடுமே.
போடுமே போதும், மாடு மாடு அரசனே, போடுமே போடுமே
முதல் பரிசு பெறுவதற்கு மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துசாமி. போடுமே போடுமே. பைக் வாப்பா பைக் வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டையூர் பகூரியா மூக்கப்பனா? கொட்டையூர் பகூரியா மூக்கப்பனா? கொட்டையூர் பகூரியா மூக்கப்பனா? வேண்முதுவா வேண்முவா வேண்முவா வேண்முதுவா. முதலாவது முன்வைக்கமான கல்லுப்பட்டி குருமடியான் சேர்வாய். போடுப்பா போடுப்பா.
போடுமே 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 போடுமே.
இரண்டாவதா தேனி மாவட்டம் கூடலூர் போதுராஜா வழக்கறிஞர்.
ஓட்டுனே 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 ஓட்டுனே.
இரண்டு வண்டிகள் தனியாக. எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? முதலாவதாக
ரோட்ல நிக்காதீங்க, மாடு வந்துட்டு இருக்கு, நடுவில் நிக்காதீங்க, ஓரம் பாருங்க, மாடு ஏறிடுறேன் சொல்ற கேளுங்க, நல்லா ஓரம் பண்ணி பாருங்க.
நான்காவதாக அதாவது தெளிவா அந்த மாட்டு ஓட்டி உள்ள சாரதி தம்பி. அண்ணே போடுமே, நமக்கு வேணும். அங்கிட்டு போயிருங்க, அந்த போகணும்.